காலையில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு பதிலாக இந்த சத்துருண்டை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டாலே போதும். அன்றைக்கி ஃபுல்லாகவே ஹெல்த்தியாக நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கம்பு வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குதிரைவாலி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு அரிசி பார்த்திங்கன்னா ஒரு பாதி கப் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாம அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை முந்திரியும் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே அரிசி வகை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது எப்படி வறுக்கணும்னா நல்லா பொரி வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. அரிசியில் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக நம்ம அரைக்க போகிறதில்ல, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு கப்பு போட்டோம்னா அதிகமாக நமக்கு மாவு வரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வச்சுக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கைப்பிடியிலே 2 கப் கைப்பிடி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சிக்கோங்க. இதை மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா 90% நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதி அளவு நல்லா சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி விட்டு நம்ம நல்லா கரைக்க போகிறோம். தண்ணியை வந்து எந்த அளவு விடணும்னா ஒரு 6 கப்பு அளவு தண்ணி விடணும். எதுக்காக நம்ம 6 கப் அளவு தண்ணி விடுறோம்னா நம்ம சேர்க்குறது பார்த்திங்கன்னா எல்லாமே சிறுதானிய வகைகள். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நல்லா வேகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி 6 கிளாஸ் வந்து தண்ணி விட்டுருக்காங்க. அது கொதிச்சிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கூட வந்து தேங்காய் பத்தை பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா தேங்காய் பத்தை மாதிரி சீவி வச்சுட்டு போங்க. சீவி வச்சுட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமேலே இது கூடவே வந்து முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா மண் இல்லாத வெல்லம் வந்து அதனால் வந்து வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. இதை பார்த்திங்கன்னா இதில் ஒரு பிஞ்ச் வந்து உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க.
நல்ல ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு அப்புறமேலு மீதி இருக்க மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கொதிக்க வச்சுட்டு இந்த சிறுதானிய வகைகள்லாம் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, இதை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது அப்படியே நல்லா வெந்துடும். இந்த மாதிரி திட்டு திட்டாக நின்னா கூட பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். உடம்புல அயன் லெவல், அதாவது இரும்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த உருண்டையை வந்து ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இந்த சத்துருண்டையை பொறுத்த வரைக்கும் இரும்பு சத்து மட்டும் இல்லாமல் கால்சியமும் அதிகமாக இருக்குது. எலும்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்களும் இந்த உருண்டையை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஏலக்காய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணாமே நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அரிசியெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதனால் எவ்வளோ எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ண முடியும் நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருந்த நெய்யில் வறுத்து வச்சிருந்த தேங்காய் பத்தையும் முந்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பத்தை வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த தேங்காய் பத்தை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இதுக்கு மாதிரி வந்து ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 2 வாட்டி 3 வாட்டியாவது பண்ணிகிட்டு இருங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து நல்லா வேகும் நமக்கு. இந்த மாதிரி நமக்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஈரப்பசை வந்து போயிருக்கும். அதனால் எவ்வளோ எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோ எவ்வளோ நமக்கு வந்து அந்த அரிசிலாம் நல்லா வெந்திருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையோட நம்ம சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா எந்த சத்துருண்டையாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து இந்த சத்துருண்டையை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 5லேருந்து 7 நாள் வரைக்கும் நமக்கு கெட்டு போகவே போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமே நீங்கள் வந்து 5லேருந்து 7 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் இதை. ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு பதிலாக, அதாவது மிக்சர், பிஸ்கெட் அந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி ஒரே ஒரு உருண்டை வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.